காலை வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் டே ட்ரிப்பாக பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வாழப்பாடிங்கிற ஊருக்கு பக்கத்தில் பெத்தநாயக்கன் பாளையத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொப்பு கொண்ட பெருமாள் கோவில் ஒன்று இருக்குங்க. அந்த கோவிலுக்கு தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம போக போகிறோம் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம ஒரு சேஞ்சாக பார்த்தீங்கன்னா கொப்பு கொண்ட பெருமாள் கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம போக போகிறோம் நண்பர்களே. ரயில் ஏறிட்டு நம்ம அங்கே போயிட்டு நம்ம சந்திக்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா காரைக்கால் எக்ஸ்பிரஸில் தான் பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன் டு பெத்தநாயக்கன் பாளையம் வரைக்கும் போக போகிறோங்க. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்ரிசர்வ்டு பெட்டி தாங்க. எந்த கோச்சில் வேணாலும் ஏறிக்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பெத்தநாயக்கன்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டோங்க. ரீச் ஆகிட்டோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொப்பு கொண்ட பெருமாள் கோவிலுக்கு போக போகிறோங்க. அவ்வளோதான், ரயில் எடுத்துட்டாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பெத்தநாயக்கன்பாளையம் கொப்பு கொண்ட பெருமாள் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா கேட்டு கேட்டு போக போகிறோங்க. நண்பர்களே, இந்த மலைப்பகுதி தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற போகிறோம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா கோவிலோட மலையை பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக தெரியுதுன்னு. உங்களுக்கு இந்த கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. இந்த மலைப்பகுதியோட படிக்கட்டு பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 படிக்கட்டு வருதுங்க. வாங்க போகலாம் அடிவாரத்துக்கு. நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலோட அடிவார பகுதியை ரீச் பண்ணிட்டோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு கோவில்கள்லாம் இருக்குதுங்க. இந்த கோவில்களெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மலை ஏற ஆரம்பிக்கலாங்க. இந்த கோவிலோட படிக்கட்டுகள் பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 படிக்கட்டு இருக்குங்க. 2000 படிக்கட்டு ஏறி தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை ரீச் பண்ண முடியுங்க. கோவிலோட படிக்கட்டு பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே படிக்கட்டு பாதை இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போக போக பார்த்தீங்கன்னா வழி நெடுகிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் மரங்கள்லாம் இருக்கிறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா களைப்பே தெரியாமல் நம்ம ஏறலாங்க. கண்டிப்பாக மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்நாக்ஸு, தண்ணி 2 லிட்ரு எல்லாம் கொண்டு போயிருங்க. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மலையில் பார்த்தீங்கன்னா மழை பிடிச்சிக்கிச்சிங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த மலையில் யாருமே இல்லைங்க. கோவில் ஏற வழியில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை தரிசனம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மலையை ஏறலாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரும் நானும் மட்டும்தான் அந்த மலை ஏறிக்கிட்டு இருக்கிறோம். அவர் தான் எனக்கு காவல் தெய்வமே. நம்ம பார்த்தீங்கன்னா முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த மழை அதிகமாக பெய்யலைன்னா ஏற ஆரம்பிக்கலாங்க.
முருகப்பெருமானை தரிசனம் பண்ணியாச்சுங்க. அப்படியே முருக பெருமானோட சன்னதிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் உங்களுக்கு தெரியுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழி மேலே போகுதுங்க. சுற்றிட்டு தான் மேலே ஏறும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாகவே அந்த கோபுரம் தெரியுங்க. இன்னும் வந்ததுக்கான பாதி தூரம் ஏறணும். இன்னும் ஒரு 1000 படிக்கட்டு இருக்குதுங்க. வாங்க போகலாங்க. நண்பர்களே, சரியான மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா தஞ்சம் முகுந்துட்டோங்க. நம்ம நண்பர் வேறு ஒருத்தர் எனக்காக வந்து மாட்டிக்கிட்டாருங்க. அது அவங்களுக்கு தெரிகிறாருன்னு நினைக்கிறேன். பாருங்கள், முன்னாடி நாய் மாதிரி தெரியும் பாருங்கள். அவர் வேறு வந்து மாட்டிக்கிட்டார் நம்ம கூட வந்து. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மங்கி ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நம்ம வேப்ப மரத்தில் வந்து புகுந்துட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா மண்டபம் எதுவும் இல்லைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம ஸ்டே ஆகிட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் அவரோட ஸ்டைலை யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் மழை வேறு அதிகமாகிடுச்சு. நம்ம வேறு இடத்துக்கு போகலாம். நண்பர்களே, மலை ஏறின உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்மா அன்னதான மண்டபம் ஒன்று இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில், சனிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதானம் கிடைக்குங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் மலை ஏறுற மாதிரி இருக்குங்க. அப்படியே இந்த வியூ மட்டும் பாருங்கள், எவ்வளோ அழகாக மழை பெஞ்சிக்கிட்டு லைட்டாக தூறலோட மழையோட அழகாக ரசிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா இந்த மலையை ஃபுல்லாக ஏறலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே கோபுரம் தெரியுங்க. மேலே போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கொப்பு கொண்ட பெருமாள் கோயிலை பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிட்டோங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேட்டு இருக்குங்க. கொப்பு கொண்ட பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலை வியூலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குதுங்க. அமாவாசை நாள், சனிக்கிழமை நாளில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டமாக இருக்குங்க. மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி நிறையா போயிட்டுருக்குங்க. எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குன்னு பாருங்கள். தரிசனம் பண்ணிவிட்டு திரும்ப சந்திக்கலாங்க.
நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலை தரிசனம் பண்ணியாச்சுங்க. இந்த கோவிலுக்கு எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா, எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு வந்துடணுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெத்தநாயக்கன் பாளையத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸஸ் இருக்குங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அழகாக ரீச் ஆகிடலாங்க. பெத்தநாயக்கன் பாளையம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா கொப்பு கொண்ட பெருமாள் கோவில் இருக்குங்க. அங்கே இருக்கிற யாருக்கிட்ட கேட்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழி சொல்லுவாங்க. நீங்கள் டூ வீலரில் வந்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.